ஏங்க, வீட்டில் சமைக்கிறது யாரு?
நீதான்.
துணி துவைக்கிறது யாரு?
நீதான்.
பாத்திரம் கழுவுறது யாரு?
அதுவும் நீதான்.
வீட்டையும் உங்களையும் பார்த்துக்கிறது யாரு?
ஐயோ சாமி, வீட்டையும் நீ தான் பாத்துக்கிற, என்னையும் நீ தான் பாத்துக்கிற.
இப்ப அதுக்கு என்னவா?
இவ்வளோ வேலை செய்யறேன்ல, மாசம் மாசம் எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்களா?
சரி, மாச சம்பளம் உனக்கு நான் தரேன். ஆனா
என்ன ஆனா? நீ அவளுக்கு சம்பளம் கொடுத்தா உன்னை ஏன முழுங்குற மாதிரி முழுங்கிருவா, பாத்துக்கோ.
ரெண்டு கண்டிஷன்.
என்னது?
கண்டிஷன் நம்பர் 1, உன் ஃபோன் ரீசார்ஜும் மேக்கப் பொருளும் அப்புறம் உனக்கு தேவையான எல்லா பொருளையும் அந்த சம்பளத்தில் தான் நீ வாங்கிக்கணும்.
போடு சக்க நானா.
கண்டிஷன் நம்பர் 2, நீ பண்ணுற சமையல் எனக்கு பிடிக்கலனாலோ வீட்டு வேலை செய்கிறது சரியில்லைனாலோ உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டு அந்த இடத்துல வேற ஒருத்தங்களை தூக்கி போட்டுருவேன்.
அப்படி போடுறா மாமா.
இந்த டீல் ஓகேனா உனக்கு மாசம் மாசம் நான் சம்பளம் தரேன்.
அவ ஒத்துக்க மாட்டா மாமி. டீலுக்கு ஒத்துக்கிட்டு அவ டீல்ல போயிருவாள்ல.
என்னடியாச்சு கோவமா வர?
இந்த ஆம்பளைங்களே இப்படிதான்.
ஆண்களால பிரச்சனையா? வாய்ப்பே இல்லையே.
ஏண்டா டேய், பொண்டாட்டி இருக்கும்போது வேற பொண்ணுங்களை ஏன்டா பாக்குறீங்க?
உங்களை பார்க்க முடியலண்டாண்டி.
இப்போ ஒவ்வொருத்தனுக்கும் அவன் பொண்டாட்டி தான் உலக அழகின்னு சொல்றானுங்க. அதை எப்படி செக் பண்றது? அப்போ எல்லா பொண்ணையும் பார்த்தாதான் என் பொண்டாட்டி உலக அழகின்னு செக் பண்ண முடியும்.
இன்னைக்கு சின்ராசு செத்தாண்டா.
அதனால அவன் செக் பண்ணிருப்பான், வேற ஒண்ணும் இல்லையே.
ஊருக்குள்ள ஒரு சாவு விழுவ போதுரோய்.
நான் இது வரைக்கும் செக் பண்ணதில்ல.
கன்ஃபார்ம்டு. காரியத்துக்கு அண்ணன் பங்காளி மாமன் மச்சனெல்லாம் வந்துருங்கடா. ஆத்தி, நான் இல்லப்பா.
கொன்னுட்டாயா?
நம்ம வேலைய பாப்போம்.
சொல்லுமா. என்னடா தலைவலின்னு சொன்னியே, இப்போ எப்படி இருக்கு? என் பக்கத்தில் உட்காந்து ஃபோன் பேசுறத பார்த்துக்கிட்டு இருக்குமா. உன்னதான் எப்படி இருக்கான்னு கேட்குறாங்க.
ஏங்க, எனக்கு ஒரு டவுட்டு.
என்னம்மா?
ஏங்க, ஃபயர் சர்வீஸ்ல ஜென்ஸா வேலைக்கு இருக்கிறாங்க, ஏன் லேடிஸை மட்டும் சேர்க்க மாட்றாங்க?
அது என்னன்னா, பெண்களுக்கு பத்த வைக்க மட்டும்தான் தெரியும், ஆண்களுக்கு தான் அணைக்க தெரியும்.
மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிட்டு போங்க.